இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்துக்கான மீலாதுன் நபி விழா அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அம்பலாந்தோட்ட பிரதேச செயலாளர் உட்பட்ட பிரதேசத்தில் போலான ஜும்மா பள்ளிவாசலில் பள்ளிவாசல் மைதான திடலில் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த விழாவில் ஜனாதிபதியின் தலைமையில் இந்த விழா நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் தூதுவர்கள், கௌரவ அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் உட்பட முக்கியஸ்தர்கள் இந்த விழாவுக்கு அழைப்பதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்துள்ளோம். அதேபோல் கிட்டத்தட்ட சுமார் 1500 பேர் அளவில் இந்த விழாவில் பங்கு பற்றுவார்கள் என எதிர்பார்க்கின்றோம். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் எமது புத்த சாசன அமைச்சு, அதே மாதிரி ஹம்பாந்தோட்டை மாவட்ட செயலகம், அதே போல் எமது திணைக்களம் உட்பட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்து வருகின்றோம். இந்த விழா செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்துள்ளோம். இந்த விழாவுக்கு ஏற்பாடாக, அதாவது எமது அரசாங்கத்தினூடாக அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாயில்களுக்கு வழங்குவதற்காக அந்த அபிவிருத்தி வேலைகளுக்காக வேண்டி சுமார் 10 மில்லியன் ரூபாவை ஒதுக்கி தந்தார்கள். ஆகவே அந்த 10 மில்லியன் ரூபாவை நாம் 18 பள்ளி வாயில்களுக்கு வழங்கினோம். அதாவது ஒரே அளவில்லாமல் இந்த ஏற்பாடு நடக்கும் பள்ளி வாயிலுக்கு 1 மில்லியன் ரூபாவும் ஏனைய பள்ளி வாயிலுக்கு மீதி தொகையையும் வழங்கி அந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. அதேபோல் பாடசாலை மாணவர்களுக்கிடையே பாடசாலை மாணவர்கள் மற்றும் அரபி காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கிடையில் ஒரு போட்டி நிகழ்வு நடைபெற்று அந்த போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவர்களில் பங்கு பற்றி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வுகளும் அந்த தினத்தில் நடைபெறுவதற்கான ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் சுமார் 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வெற்றியாளர்களாக தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்துள்ளோம்.